டம்பர் பால் அது அதை விட கொஞ்சம் பெருசு பார்த்தீங்கன்னா அந்த சைஸுக்கு இருக்குது. இது சோளக்கருது இருக்குது பாருங்க. கலர் பார்த்தீங்களா, அப்படியே ஒரு பால் பச்சை கலரில் இருக்குது. தண்டிக்கு இருக்குது பாருங்க, முரட்டு மிளகாவாக இருக்குது. வெண்டைக்காய் ரெடி.
மக்களே வாங்க, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தைவான் நாட்டில் தாங்க. தைவான் நாட்டில் ஒரு ஸ்பெஷலான லொக்கேஷன் நம்ம கண்டுபிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஃபார்மை தாங்க நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம போக வேண்டிய லொக்கேஷன் இன்னொன்று, ஆனால் போகிற வழியில் அந்த ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே காட்டிடலாம். தைவான் ஃபார்மு இப்படி ஒரு ஒரு வெரைட்டியான ஃபார்மு நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம். சூப்பரான லொக்கேஷனுங்க. இந்த இடத்துல பாருங்கள், வீடெல்லாம் வந்து ரொம்ப தள்ளி தள்ளி தான் இருக்குது. அதேமாதிரி ரொம்ப பெரிய வீடெல்லாம் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியுது. அப்படியே ஒரு அத்தன்டிக் வில்லேஜ். வாங்க எல்லாத்தையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நம்ம போன நேரம் இவங்க ஃபார்ம் ஓனர் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இருந்தாங்க, உள்ளே இருந்தாங்க போல். அப்புறம் வந்துட்டு நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, இவங்க எத்தனை வருஷமாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. அவங்க ஹஸ்பண்டும் இவங்களும் தான் சேர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். இது வந்து ஒரு பெரிய கோயில் பக்கத்தில் இருக்குது. அதுதான் இங்கே ஃபேமஸான லொக்கேஷனு. அது மலை மேலே இருக்குது. அது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இவங்ககிட்ட ஃபஸ்ட்டு பர்மிஷன் கேட்டுக்கிட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த இடத்துல நான் நிறைய சின்ன சின்ன ஐட்டங்கள் தான், நிறையலாம் இல்லை ஆக்சுவலாக. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து இவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அவங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கேருந்து தான் எடுக்கிறாங்களாம். பாருங்கள்
இருக்கு பாருங்க, நம்ம ஒரு டம்பர் பால் அது அதை விட கொஞ்சம் பெருசு பார்த்தீங்கன்னா அந்த சைஸுக்கு இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இவ்வளோ சின்ன ஒரு தர்பூசணி இப்போ தான் என் வாழ்நாளில் பார்க்குறேன். பலாப்பழம்லாம் பார்த்துருக்கேன் மார்க்கெட்டில், ஆனால் இவ்வளோண்டு இது வந்து பார்த்தது கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. நிறையெல்லாம் போடல, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அவங்க வீட்டு தேவைக்காக பண்ணுறாங்க போல், இவங்க விற்பனைக்கு இல்லை போல். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வளோண்டு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, கோவக்காய் மாதிரி இருக்குது பாருங்க, இவ்வளோண்டு காமெடியாக இருக்குது. சூப்பரில். நிறைய பூச்சிலாம் இருக்குன்னாங்க, பார்த்து போங்கன்னாங்க போகும்போது. இங்கே பார்த்தீங்கன்னா இது சோளக்கருது இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக பண்ணியிருக்காங்க சோளக்கருது கொஞ்சம். Hi, hello hello. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காய் மாதிரி தான் தெரியுது. என்னவா இருக்கும் கிட்ட போய் பார்ப்போமா. கொடி கொடியாக விட்டுருக்காங்க, என்ன இருக்கும்.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். ஆமாம், பாவக்காவே தான். இங்கே பாருங்க, கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கேன் பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் பார்த்தீங்களா, அப்படியே ஒரு பால் பச்சை கலரில் இருக்குது. எல்லாத்தையும் வந்து கவர் போட்டு ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து பூச்சி வந்து இது பண்ணிடக்கூடாதுன்னு, டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக அப்படி பண்ணுறாங்க போல். எல்லா பழங்களும் இவங்க இப்படி தான் பண்ணுறாங்க இந்த ஊரில். பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, க்ளீனாக தெரியுது பாருங்க. சூப்பரில் இது இருக்குது. அப்புறம் முன்னாடி வந்து நான் அங்கே பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, இது பிரிஞ்சால் கத்திரிக்காய் இருந்தது. நீட் நீட்டு கத்திரிக்காய் தான் இந்த ஊரில் நிறைய கிடைக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் வெட்டி போட்டாங்க போல். இதெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு போல், வெட்டிட்டாங்க. தர்பீஸ் பார்த்தாச்சு, சோளக்கருதை உங்களை காட்டியாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போவோம் வாங்க, வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ம் இது என்னவா இருக்கும்? ஊதா கலரில் ஒரு பூ இருக்குது. ஆமாம், இந்த பூ எங்கேயோ பார்த்தா மாதிரி தான் எனக்கும் ஞாபகம். பீன்ஸா? பீன்ஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக கெஸ் பண்ணுறேன்னா தெரியலையே. ஆமாம், ஆ இது இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? பீன்ஸ் மாதிரி இருக்குது, ஆனால் பீன்ஸான்னு தெரில கரெக்டாக. பாருங்க, ஏதாவது பெருசானது இருக்கான்னு பார்ப்போம். வளர்ந்தது இதில் போலையே, இனிமேல் தான் வெட்டும் போல் காயெல்லாம். பாவக்காய் கொடி தான் இருக்குது. ம் இதோ இங்கே இருக்குது பாருங்க, பிரிஞ்சால் இருக்குது, கத்திரிக்காய். இது ரொம்ப சின்னதாக இருக்குது. அங்கே கொஞ்சம் நீட்டாக இருந்தது. அதுவே இன்னும் பிஞ்சாக தான் இருக்குன்னாங்க. வளரணுமா இன்னும்? நீ இன்னும் வளரணும் தம்பி. இங்கே பாருங்க, இது ஏதோ கீரை மாதிரி இருக்கு. ம் இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ. இது பாருங்க, ஸ்வீட் பொட்டேட்டோ. இது இது என்ன கீரைன்னு நமக்கு தெரில. எல்லாம் கீரை வகை தான். இந்த ஊர் கீரைலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நான் காட்டிகிட்டே வரேன். இது ஒரு கொடி இருக்குது. இது என்ன கொடின்னு நான் வேணா கேட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அங்கே இருக்கு பாருங்க. ஆர்கனைஸ்டாக எல்லாம் லைன் லைனாக பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்குங்க இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தீங்கன்னா. பாருங்க, பார்த்தீங்களா, கீழே ஊண்டு போய் கிடக்குது ஒரு சிலது. இன்னும் வளர்ட்டுன்னு விட்ருக்காங்க போல். அங்கே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா இருக்குது அடுத்த ரோ. வாங்க, இங்கே பாருங்க, இந்த ஒரு லைன் இவ்வளோ நீளத்துக்கு போகுது. நடுவில் தவ முடியாதா? தவளை தாவுடா தாவு, எங்கேருந்துடா தாவுறது? அது மாதிரி வந்தாச்சு வந்தாச்சு. உள்ள ஏதோ ஆ பூசணிக்காய் போல இது. பாருங்க, அந்த கலரை பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. பூ பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே இருக்குது. இருங்க, கிட்ட போய் காட்டுறாங்க. ம் வளருது பாருங்க, கீழே காய் வளருது, மேலே பூ தெரியுதுங்களா? சூப்பர்ல. அப்படியே நம்ம அந்த பக்கம் போயிட்டு இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அப்பா மிளகா பாருங்களேன், எத்தா தண்டிக்கு இருக்கு பாருங்க. முரட்டு மிளகாவா இருக்குது, நல்லா தடியாக இருக்குது, முந்திரி மாதிரி இருக்கு பாருங்க. இது ஷேப்பு சூப்பரா. ம் நிறைய இருக்குது. ஓ, இது குடை மிளகா போல அப்படின்னா. இங்கே பாருங்க, தடியா ஷேப் பாருங்க, அப்படியே பெருசாகுது பாருங்க. இப்போ தெரியுதுங்களா? நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குல்ல? நான் கூட நார்மல் மிளகான்னு நினச்சேன், பார்த்தா குடை மிளகா போல். நம்ம குடை மிளகா செடி வந்து பார்த்தது கிடையாது. நார்மல் மிளகா வீட்லேயே வளர்த்துருப்போம் சின்ன வயசுலலாம். ஆனால் இது வந்து குடை மிளகா போல். ஆ இங்கே இருக்கு பாருங்க, இதெல்லாம் முழுசாக தெரியுது பாருங்க. ஷேப்லாம் ஓரளவு வந்துருச்சு, முக்கால்வாசி வந்துருச்சு, டெவலப் ஆயிடுச்சு. இதெல்லாம் பாருங்க, சின்னது பாருங்க, எவ்வளோன்னு இருக்கு பாருங்க. ஷேப் நல்லா தெரியுதா? இங்கே பாருங்க. அதனால நமக்கு வந்து குடை மிளகாவுக்கும் நார்மல் மிளகாவுக்கும் வித்தியாசம் தரணும்னா இலை பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, நல்லா இவ்வளோ தடியாக இருக்குது நல்லா. இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆன மாதிரி இருக்குது. இலை வந்து கொஞ்சம் நீட்டாக வருது. அது வந்து கொஞ்சம் தடிமனாக வந்து பெருசாக வருது இலை. இது வந்து கொஞ்சம் நீட்டாக வருது. அதேமாதிரி அதுக்கேற்ற மாதிரி மிளகாவும் அதே மாதிரி தான் நீட் நீட்டாக வருது. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க மிளகா, நிறைய மிளகா இருக்குது. ஆனால் இந்த ஊரில் தான் மிளகாவே சாப்பிட மாட்றாங்களே, ஏன் மிளகா சாகுபடி பண்ணுறாங்கன்றீங்களா? கரெக்டு தான், எனக்கும் அதுதான் தோணுது. இவங்க எல்லாத்துக்கும் தருவாங்க போல அப்படின்னா மிளகாவெல்லாம். வீட்டிலலாம் இங்கே போடுறாங்க, மிளகாலாம் போட மாட்டுறாங்க இந்த ஊர்லாம். இங்கே பாருங்க, ஸ்ப்ரிங் ஆனியன், ஆனியன் ஆனியன் இருக்குது. எப்படி ஆனியன் ரெடி. ஆனியனு அதே இன்னொரு ரூபா போதே. பா அடி பிச்சு விளசுறாங்களே, எல்லாமே இருக்குதே. வீட்டுக்கு தேவையான அனைத்து வகை சாமான்களும் இங்கே கிடைக்கப்படும் அப்படின்னு போட்டுடலாம் போல. நல்லா எல்லாம் Sustainable living வந்து எவ்வளோ அழகாக வாழ்கிறாங்க பாருங்க. கிராமத்தில் இருக்கவங்க வாழ்க்கையே தனி தான். நல்லா ஒரு நாள் பார்த்துட்டு நீ அப்புறம் சொல்லாதனான்னு கரெக்டு தான். பட் இருந்தாலும் எல்லா இதுலையுமே வந்து அட்வான்டேஜும் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி டூர் வரும்போது இதை பார்த்துட்டு வியப்படைகிறோம், ஆச்சரியப்படுறோம், ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறோம். தினமும் இதே இடத்தாண்ட இருந்தோம்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்னு என்னால் சத்தியமாக சொல்ல முடியல. அது இருந்தால் தான் தெரியும். இல்லாமல் நான் வந்து கமெண்ட்லாம் பண்ணக்கூடாது. பட் ஆனால் எனக்கு இன்றைக்கி இந்த நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் நிறைய இதுக்கு வந்து என்னன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. வெறும் இலை இலையாக இருக்குது, நடுவில் எதுவும் காயெல்லாம் எதுவும் தென்படல, இப்படி தான் இருக்குது. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் காட்டுறதுக்கு. ஆ சரி, நம்ம வந்து வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஆ இங்கே பாருங்க, இது வந்து வெண்டைக்காய், வெண்டைக்காய் செடி. கத்திரிக்காய்க்கு பக்கத்துலேயே வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. வெண்டைக்காய் ரெடி. இங்கே பாருங்க, வெண்டைக்காய் ரெடி. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பூலாம் பாருங்க சூப்பராக இருக்குது.
நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னுவாங்க. அதை பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ பிஞ்சாக இருக்குது பாருங்க. இப்போதான் பூல இருந்து காய் காய்க்குது, அவ்வளோ பிஞ்சாக இருக்குது. சூப்பராக இருக்குது, அருமை அருமை. இந்த ஒரு ரோ ஃபுல்லாக வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. இந்த ரோ ஃபுல்லாக இது சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. ம் டர்பீஸு. இன்னும் அண்ணாச்சி பழம் மட்டும் தான் கண்ணில் படல, இருக்குதான்னு பார்ப்போம், இருங்க. மன்னிக்கவும், ஒரு சின்ன ஃபால்ட் ஆகி போச்சு. நான் உங்களுக்கு முன்னாடி காட்டினது வந்து பீன்ஸுன்னு கொத்தரவங்க கொத்தவரங்கான்னு கரெக்டு தான். அது பீன்ஸோ கொத்தரவங்காவோ அப்படின்னு கன்ஃபியூஷனில் இருந்தபோது அப்புறம் வந்து இங்கே கேட்டவுடனே பீன்ஸ் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு அடையாளம் காட்டி கொடுத்தாங்க. ஆனால் இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, எல்லாம் காஞ்சி போச்சு போல். வேணும் இந்த இந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது போல். இதில் ஒரு பத்து பாஞ்சு இருக்கும் போல் மேக்ஸிமம், அவ்வளோதான் இருக்குது. இங்கே பாருங்க எப்படியோ இதையும் உங்களுக்கு காட்டியாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குதுன்னாங்க, வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, இங்கே பாருங்க, என்னன்னு தெரியுதுங்களா? நம்ம ஊருக்கு ஊரில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தெரியாமையா போயிடும். கோயிலெல்லாம் தருவாங்களே துளசி. இங்கே பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு ஹைப்ரிட் துளசி மாதிரி தெரியுது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது கூட இங்கே இருக்குது பாருங்க, ஆச்சரியமாக இருக்குதுல்ல. நான் இது வரைக்கும் இத்தனை வருஷமாக இங்கே இருக்கேன், ஆனால் எனக்கு இது நான் பார்த்ததே கிடையாது. இது எனக்கு புதுசாக இருந்துச்சு இங்கே, அதனால் உங்களுக்கு காட்டேன். இங்கே பாருங்க, வெறும் ஒன்று ரெண்டு தான் வச்சுருக்காங்க இந்த இடத்தாண்டியே. மொத்தமாகவே நான் சுற்றி சுற்றி பார்த்ததுல இது மட்டும் தான் இருந்தது. ரெண்டு செடி என்ன தான் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க பீன்ஸு பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்குல்ல. இது பீன்ஸு தானா? அங்கே பாருங்க வளைஞ்சு கிழஞ்சுலாம் இருக்குது. நம்ம ஊரில் கொத்தரங்கான்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அதுவும். அதனால் இது பீன்ஸா கொத்தவரங்காவா என்னன்னு தெரில, நீங்கள் தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பாருங்க கொடி மாதிரி நல்லா படர்ந்துருக்கு, அங்கங்கே ரெண்டு மூணு அப்படி இப்படி காய்ச்சிருக்கு, நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, மழையில தான் அதெல்லாம் இருக்கும். மழை இப்போ ரீசெண்டாக வந்தது தான், அதனால் வந்திருக்குமோ தெரியலையே. இந்த மாதிரி கொடி மாரி காய்ச்சி வச்சுருக்காங்க நிறைய. இதில் வந்து பீன்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கூட வச்சுருக்காங்க பாருங்க, மஞ்சள் ரெடி. அப்புறம் இது வந்து தாரோன்ற ஒரு கிழங்கு, இப்படி எல்லாமே வச்சுருக்காங்க. ஆ இங்கே பாருங்க குக்கும்பர், குக்கும்பர் இருக்குது பாருங்க. எவ்வளோ தடி பாருங்க, என்ன தடியாக இருக்குது. இப்போ முரட்டு தான் இருக்குது. ஐயோ என்னங்க முள்ளெல்லாம் இருக்குது. இது குக்கும்பர் தானே, வெள்ளரிக்காய் தானே இது? நான் முன்ன பின்ன வெள்ளரிக்காய் செடி பார்த்ததில்ல, கொடியும் பார்த்தது இல்லையே. இது வெள்ளரிக்காய் தானான்னு தெரில. செம்மையாக இருக்குது. ஏன் முள்ளு முள்ளாக இருக்கும் வெள்ளரிக்காய்? இப்படியா இருக்கும் முள்ளு முள்ளா? வேற ஏதாவது இருக்குமோ? இருங்க நான் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். பாருங்க முரட்டுத்தனமாக இருக்குது. நான் பாட்டு கேஷுவலாக தொட போய் குத்திக்கிச்சு, கையில் குத்துது. ஆ சூப்பராக இருக்குது. இலைலாம் பாருங்க எத்தா தண்டியாக இருக்குது. பூ இருக்குது. இங்கே பாருங்க பூ காட்டுறேன். சூப்பர்.
சரி, இருட்டிக்கிட்டே இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. பாருங்க, தர்பீஸ் தான் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்ம வாங்கி கூட சாப்பிட்ருக்கலாம். அடுத்து இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக கேட்டு. ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது, வேலைக்கெல்லாம் தரமாட்டாங்க கேட்டாலும் நினைக்கிறேன். அது வளரவே இல்லையேப்பான்னுவாங்க. சரி, ஓகே, நல்லா இருந்துச்சு இந்த இடம், சூப்பராக இருந்துச்சு. நிறைய காயெல்லாம் உங்களுக்கு காட்டியாச்சு, பழங்கள்லாம் காட்டியாச்சு. தைவான் ஃபார்ம் இப்படி தான் இருந்துச்சு. சூப்பரு. சரி, ரெஸ்ட் எடுப்போம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. தினம் தினம் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.